நண்பர்களே, மும்பை ஆடுகளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தல தோனி வந்து மெர்சல் காட்டியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மும்பைக்கும் சென்னைக்கும் இடையான போட்டியில் வந்து டாஸ் ஜெயிச்ச தல தோனி பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளத்தோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு ஃபீல்டிங் வந்து தேர்வு செய்வார். முதல்ல வந்து Mumbai Indians அணி தான் வந்து பேட் பிடிப்பாங்க. அந்த அணியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணியோட ஸ்கோர் வந்து 8 ரன்கள் இருக்கும் பொழுது 4 ரன்கள் எடுத்திருந்த டீகாக் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். அதன் பிறகு வந்து Rohit சர்மா மற்றும் சூரியகுமார் யாதவ் இவங்க 2 பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதுலேயும் Rohit ஐ பொறுத்த வரைக்கும் இந்த ஆடுகளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit டுக்கு உகந்த ஒரு ஆடுகளம், அடித்து ஆடக்கூடிய ஒரு ஆடுகளம் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா CSK அணிக்கு எதிராக வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருந்த காரணத்தினாலே Rohit பார்த்தீங்க அப்படின்னா நிதானமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினார். 18 பால் பிடிச்சி 13 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பார். ஒரே ஒரு 4 மட்டும் அடித்து தல தோனியை வந்து கேட்ச் பிடிக்க Rohit வந்து வெளியில் போயிருப்பார். அந்த விக்கெட் வந்து ஒரு சூப்பரான விக்கெட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா தொடர்ந்து வந்து வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்திக்கிட்டு வந்த தோனி அதன் பிறகு வந்து இம்ரான் தாஹிர் மற்றும் ஜடேஜா வந்து உள்ளே கொண்டு வருவார். ஆட்டத்தினுடைய 8வது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஜடேஜா வந்து வீசுவார். அதில் முதல் பால்லே பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் Rohit சர்மா வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். ரசிகர்கள், மும்பை ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஹிட்மேன் Rohit சர்மா பிடிப்பார், ஜடேஜா வந்து பாலை வீசியிருப்பார். அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து பேட்டில் பட்டு தோனி வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. இருந்தாலுமே வந்து கன்ஃபார்மாக அது வந்து அவுட்டா அப்படிங்கிற தெரியாத பட்சத்தில் தலை தோனி வந்து சுதாரிச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டம்பிங்கும் வந்து பண்ணியிருப்பாரு, கேட்சும் பிடிச்சிருப்பாரு, ஸ்டம்பிங்கும் வந்து பண்ணியிருப்பாரு. அதன் பிறகு நடுவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது நடுவர்கிட்ட வந்து தீர்ப்புக்காக வந்து போயிருப்பாங்க. தலை தோனி வந்து அவுட் அப்படின்னு வந்து கத்துன உடனே பார்த்தீங்க அப்படின்னா Rohit சர்மா வந்து பாதி சோகம் ஆயிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவருக்கும் வந்து தெரிஞ்சு போச்சு இது அவுட்டு தான் அப்படின்னு. மூன்றாவது நடுவரும் பார்த்தீங்க அப்படின்னா ரீப்ளேல பார்த்துட்டு அப்போ ரீப்ளேல பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேட்டில் வந்து பால் வந்து டச் ஆயிருக்கும். ஸோ வந்து கேட்ச் தலை தோனி வந்து சூப்பராக வந்து கேட்சும் வந்து பிடிச்சிருப்பாரு. ஸோ ஜடேஜா பாலில் வந்து Rohit வந்து அவுட் ஆகி ரொம்ப பரிதாபமாக வந்து வெளியில் போயிருப்பார். தலை தோனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அவர் வந்து இந்த மாதிரி தான் வந்து செயல்படுவார். கேட்சாக இருந்தாலுமே கூட வந்து ஸ்டம்பிங்கும் எதுக்கும் வந்து பண்ணி வச்சுக்குவோம், ஒருவேளை கேட்ச் இல்லைன்னா அப்படின்னா ஸ்டம்பிங் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து தலை தோனி பல முறை வந்து இந்த மாதிரி தான் வந்து யோசிச்சிருக்காரு. ஒரு வீரருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது ஆடுகளத்தில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தோனிக்கு வந்து பாராட்டுகள் வந்து குவிந்த வண்ணம் இருக்குது. அதே சமயம் வந்து Rohit ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.